வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்னைக்கு வீடியோவில் KAIRAA KAIT COIN பற்றின தகவல் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக நம்மக்கிட்ட நிறைய பேர் இதை பற்றின தகவல் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இதில் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இது ஒரு நல்ல பிஸ்னஸ் வாய்ப்பு, நல்ல ட்ரஸ்டடான ஜென்யூனான பிஸ்னஸ் பிளாட்ஃபார்ம் நமக்கு கிடச்சிருக்கு. இதை எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கிங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாருக்கும் இந்த வாய்ப்பை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நூறு மடங்கு லாபம் தரக்கூடிய ஒரே பிஸ்னஸ் வாய்ப்பு நம்மளுடைய KAIT COIN மட்டும்தான். ஸோ ஆல்ரெடி நம்ம பிளான் டீட்டெயிலாம் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நான் இந்த KAIT COIN வந்துட்டு ரெஃபரல் செஞ்சது மூலிமா எனக்கு எந்த அளவுக்கு இன்கம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுவும் நவம்பர் மாதத்தில் மட்டும் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன் அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ரெஃபரல் பண்ணுறது கட்டாயம் கிடையாது, நாம் மட்டுமே செல்ஃபாகவே சம்பாதிக்க முடியும். ரெஃபரல்ங்கிறது வந்துட்டு நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. அந்த வாய்ப்பை நான் எப்படி பயன்படுத்திக்கிட்டேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா நீங்களும் அப்போ தான் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி இந்த வாய்ப்பு கொடுத்து நீங்களும் சம்பாதிக்க முடியும், அவங்களும் சம்பாதிக்க முடியும். அதுக்காக தான். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. ஸோ நேற்றுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய KAIT COIN நான் வாங்கி வச்சு செல்ஃபாகவே நவம்பர் மாதத்தில் எவ்வளோ சம்பாதிச்சேன் அப்படிங்கிறத போட்டுருக்கேன். அதுக்கு முன்னாடி பிஸ்னஸ் பிளான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ போய் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள், நல்ல வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஜனவரி மாதத்துல வந்து காயினோட ரேட் வந்து பயங்கரமாக வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது. ஸோ இந்த வாய்ப்பை வந்துட்டு உடனே பயன்படுத்திக்கிங்க. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை டச் பண்ணிங்கன்னா நிறையா பிளேலிஸ்ட் ஓப்பன் ஆகும். அதில் KAIRAA KAIT COIN playlist போயிட்டு அதை பற்றின எல்லா தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இது வந்துட்டு ஏன்னா வெறும் காயின் மட்டும் கிடையாது, மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் கேஸ் உள்ள காயின். அதனால தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதனுடைய விலை வந்து அதிகரிச்சிட்டு இருக்குது. ஸோ நம்ம ஆப்பை பொறுத்தளவுக்கு ப்ளே ஸ்டோரில் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்பிக்கையான ஒரு சில பிளாட்ஃபார்ம் மட்டும்தான் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கும். நம்ம KAIT ஸ்டேக்கிங் ஆப் அவைலபிளாக இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆப் அவைலபிளாக இருக்குது. நம்ம மொபைல் ரீசார்ஜ் வந்து நம்ம காயினை வந்து பயன்படுத்தி வாங்க முடியும். ஸோ நமக்கு வீட்டுக்கு தேவையான இ காமர்ஸ் ப்ராடக்ட் எல்லாமே வந்து நம்ம பிக்னோ ஆப்பில் பயன்படுத்த முடியும். இப்போ சோலார் என்எஃப்டி லான்ச் பண்ணியிருக்காங்க, அடுத்து ஓடிடி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே ஹிட் ஆகும்போது காயினோட ரேட் எங்கேயோ போகும். ஸோ கன்ஃபார்ம் ஜனவரி மாதம் விலை வந்து பயங்கரமாக ஏறும், அதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ மிஸ் பண்ணாமல் வாங்கி வச்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் காயினாச்சும். இந்த வீடியோவுக்கு கீழே மோருங்கிற ஆப்ஷன் இருக்குது, அதை டச் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லென்த்தாக ஓப்பன் ஆகும். என்னுடைய KAIT COIN register link வந்து கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன், எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே ஷேர் பண்ணுறேன்.
ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய WhatsApp community, Telegram channel, WhatsApp சேனலோட லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. தினசரி அப்டேட் எல்லாமே நம்ம அதில் போஸ்ட் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கெய்ட் ஸ்டேக்கிங் ஆப்புக்குள்ளே வந்தாச்சு. ஸோ நான் டோட்டலாக ஸ்டேக்கிங் போட்டிருக்கிறது பதினோராயிரத்தி ஐநூறு காயினு. ஸோ நம்ம வீட்டில் அம்மாவுக்கு என்னோடய பிரதரோட ஐடியெல்லாம் வந்துட்டு நம்ம காயின் வந்து அதிகமாகவே வந்து சேர்த்து வச்சுருக்கோம். ஸோ நான் வந்துட்டு எவ்வளோ வந்துட்டு ரெஃபரல் மூலிமா சம்பாதிச்சுங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாக பதினோராயிரத்தி ஐநூறு காயின் தான் ஸ்டேக்கிங்கே போட்டிருக்கோம். ஆனால் சம்பாரிச்சது பதினாறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஸோ நல்ல ஒரு இன்கம் கிடைக்கிறதுனால தான் நான் உங்களுக்கு இந்த வாய்ப்பை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம ஆர்ஒஎஸ் காயின் எவ்வளோ கிடச்சிருக்குங்கிறத பார்த்தோம். இப்போது நம்ம இன்கம் வாலெட்டில் நம்ம ரெஃபரல் செஞ்சது மூலிமா நவம்பர் மாதம் மட்டும் எவ்வளோ சம்பாதிச்சோங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி டிசம்பர் இருபத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் இன்கம் வந்து ஆட் ஆகிருக்கு. இப்போ நம்ம வந்துட்டு நவம்பர் மாதத்துக்கு போயிடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அக்டோபருக்கு அடுத்து நவம்பர் ஒன்பதாம் தேதியிலேருந்து தான் நமக்கு வந்துட்டு இன்கம் வாலெட்டில் கிரெடிட் ஆகிருக்கு. ஸோ எனக்கு வந்துட்டு நவம்பர் மாதம் ஒரு லக்கி மந்த்துன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஜாக்பாட் மாதிரி வந்து அந்த மாதம் தான் வந்துட்டு ஏகப்பட்ட இன்கம் வந்து ஆட் ஆகிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்பதாம் தேதி ஒரு நானூறு காயின் வந்து ஆட் ஆகிருக்கு. ஸோ அப்படியே நம்ம கால்குலேட்டர்லேயும் போகலாம். நானூறு. அடுத்த பேஜ் வந்து போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி வரைக்கும் ஒம்பதுலேருந்து பன்னெண்டு, எட்நூறு, நானூறு, இரநூத்தி நாற்பது, நூற்றி முப்பத்தொம்போது, நூற்றி இருபது, நூற்றி இருபது. ஸோ இது எல்லாமே இன்கம். ஸோ பார்த்தீங்கன்னா அங்கேயே கொடுத்துருக்கு. இதையும் நம்ம அங்கே போயிட்டு ப்ளஸ் பண்ணிக்கலாம். அடுத்த பேஜை வந்து போய் பார்த்துடலாம். நவம்பர் பன்னெண்டில் இருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது. ஸோ மைனஸ் ஆனதை விட்டுற வேணாம், அடுத்து அதெல்லாம் விட்டுறலாம். இரநூத்தி நாற்பது, நூற்றி இருபது. ஸோ இங்கே ஒரு மைனஸாக இருக்குது, அது வேண்டாம். ப்ளஸ் நூற்றி இருபது, இதை அப்படியே அங்கே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த பேஜ் வந்து போய் பார்க்கலாம். ஸோ அந்த மைனஸ் ஆனதால் நம்ம வித்ட்ரால் பண்ணது, ஸோ நம்ம காசாக மாற்றினது அதெல்லாம் சரிங்களா. அடுத்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினஞ்சுலேருந்து நவம்பர் பதினாறு வரைக்கும் ஸோ அறநூறு காயின் வந்து ஆட் ஆகிருக்கு. அப்புறம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி பத்தொம்போது காயினு, ஸோ மைனஸ் ஆகிருக்கு. அடுத்து நூற்றி இருபது காயின். அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி ஏழு காயினு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஒன்று புள்ளி முந்நூற்றி இருபத்தி அஞ்சு காயினு. இது அப்படியே ப்ளஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த பேஜ் போய் பார்த்துடலாம். அடுத்து நவம்பர் பதினாறுலேருந்து நவம்பர் பதினெட்டு வரைக்கும் ஆட் ஆயிருக்கு. தொண்ணூற்றி ஒன்று புள்ளி நாற்பத்தி நாலு மைனஸ் ஆகிருக்கிறத விட்டுறலாம். ஆயிரத்தி இரநூத்தி இருபது காயின் வந்து நமக்கு. ஸோ இது வந்துட்டு நம்ம அமௌண்ட் கொடுத்து வாங்கினது. ஸோ இது வந்துட்டு நம்ம கேன்சல் பண்ணிடலாம். நீங்கள் பார்த்தோம்னாலே தெரியும் லெவல் டூ, லெவல் ஒன் அந்த மாதிரி இன்கம் ஆட் ஆனதை மட்டும் நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ நூற்றி இருபது. அப்புறம் பார்த்தீங்கன்னா லெவல் த்ரீல அறநூற்றி பதினெட்டு புள்ளி எம் அறுபத்தி ஒம்பது காயின் ஆட் ஆகிருக்கு. இதை ப்ளஸ் பண்ணிடலாம். ஸோ அடுத்த பேஜ் போய் பார்த்துக்கலாம்.
நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் ஆட் ஆகிருக்குது. தொண்ணூறு புள்ளி நாற்பத்தி எட்டு மைனஸ் ஆகிருக்கிறத விட்டுறலாம். அடுத்து லெவல் ஃபோரில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு காயினு, அப்புறம் ஒரு முந்நூற்றி எண்பத்தி நாலு புள்ளி இரநூத்தி முப்பத்தாறு காயினு, அடுத்து எழுபது புள்ளி எண்பத்தாறு காயினு, அப்புறம் ஒரு இரநூத்தி இருபது காயினு. இதை போய் ப்ளஸ் பண்ணிடலாம். ஸோ அடுத்த பேஜ் போய் பார்த்துடலாம். நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் காயின் ஆட் ஆகிருக்கு. ஸோ லெவல் ஃபோரில் பார்த்தீங்கன்னா ஐநூறு காயின் ஆட் ஆகிருக்கு. அப்புறம் ஒரு எண்பது காயின், அதுக்கப்புறம் அறுபது காயின், அதுக்கப்புறம் முந்நூற்றி அறுபது காயின், அதுக்கப்புறம் ஒரு முந்நூற்றி அறுபது காயின், அதுக்கப்புறம் ஒரு எண்பது காயின் ஆட் ஆயிருக்கு. இது எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த பேஜ் வந்து நம்ம போய்க்கலாம். நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இதுதான் கடைசி நவம்பர் இருபத்தி எட்டு, அடுத்து டிசம்பர் ஸ்டார்ட் ஆகுது. நவம்பர் இருபத்தி எட்டுல வந்து பார்த்தீங்கன்னா நூறு காயின் வந்து ஆட் ஆயிருக்கு. ஸோ இப்போ எல்லாமே பார்த்துருப்பீங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டேரக்ட் ரெஃபரல் லெவல் ஒன்னில் வந்து அந்த அளவுக்கு இன்கம் ஆட் ஆயிருக்காது. Level three, level four, so நமக்கு லெவல் பதினெட்டு வரைக்கும் இன்கம் இருக்குது. முப்பது பர்சன்டேஜ் இன்கம் இருக்குது. செல்ஃபாக சம்பாதிக்க விட நம்ம அறிமுகம் செய்கிறது மூலிமா, நமக்கு கீழே டீம் போகிறது மூலிமா ஏகப்பட்ட வருமானம் இங்கே இருக்குது. ஸோ அதை பயன்படுத்திக்கிட்டு தான் பல பேர் இதில் பயங்கரமாக சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது. இது கட்டாயம் கிடையாது, விருப்பம் இருக்கவங்க ரெஃபர் பண்ணலாம். ஸோ எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு காயின். ஸோ இப்போ பாயிண்ட்டுக்கு அப்புறம் இருக்கிறத கூட நம்ம கன்சிடர் பண்ண வேண்டாம். கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு காயின். அதனுடைய மதிப்பு என்னங்கிறத நம்ம எக்ஸ்சேஞ்சிலே உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ கைட் காயின் வந்துட்டோம், பைங்கிற ஆப்ஷன் டச் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ க ஆர்டர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு புள்ளி அறுபது பைசாவில் தான் இருக்குது. இப்போ கைட் காயின் எத்தனை இருக்குது நமக்கு? ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸோ எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். டோட்டல் அமௌண்ட் ஐஎன்ஆர் இன்னைக்கு மதிப்பு இருபதாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி எட்டு ரூபா தொண்ணூற்றி ஆறு பைசா. ஸோ கிட்டத்தட்ட வந்துட்டு நான் எந்த வேலையுமே செய்யாமல் ஆட்டோமேட்டிக்காக நான் தூங்கிட்டு இருந்தப்பையும் எனக்கு இன்கம் ஆட் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு வேறு எங்கே கிடைக்கும்? இதில் நமக்கு ஒன்லி லாபம் மட்டும்தான். ஸோ பிளானை பற்றி தெரியலனா தெரிஞ்சுக்குங்க. ஸோ இருபதாயிரத்தி அறநூற்றி முப்பத்தெட்டு ரூபா யார் கொடுப்பா? ரொம்பவும் எளிமையாக இதில் வந்து நம்ம சம்பாதிக்க முடியும். இந்த பிஸ்னஸை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நீங்களே வாங்கி வச்சு உங்களுக்கான இன்கமும் ஆட் ஆகும், நம்ம ரெஃபரல் மூலியமாகவும் சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி பல வகையான வருமானங்கள் இருக்குது. அதுவும் முக்கியமாக நம்பிக்கையான ஒரு கம்பெனி நமக்கு கிடச்சிருக்குன்னு தான் சொல்லணும்.
கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒன்றரை வருஷமாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே வந்து பார்த்து கிராஜுவலாக நம்ம செக் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். மற்ற இதை கம்பேர் பண்ணும்போது நமக்கு ரொம்பவும் ட்ரஸ்டபுளாக எல்லா இடத்துலையும் ஆஃபீஸ் இருக்குது, நமக்கு சர்வீஸ் கொடுக்குறாங்க டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அப்படின்னா ஸோ நம்பி இறங்கி நம்ம இதை வந்து பிஸ்னஸாக எடுத்து பண்ணலாம். இந்த வீடியோவில் நம்ம ரெஃபரல் மூலிமா நவம்பர் மாதம் மட்டும் எவ்வளோ சம்பாதிச்சோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.